நாற்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டு விழாவில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த விளையாட்டு வீர வீராங்கனைகளையும் அவர்களை பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர்களையும் கௌரவிக்கும் நிகழ்வானது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நடைபெற்றிருந்தது. கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களால் வீர வீராங்கனைகளுக்கும் அவர்களை பயிற்றுவித்த பயிற்றுவிப்பாளர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தனர். இதன்போது கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற ராணா துஷ்யந்தன் மற்றும் வெண்கலப் பதக்கம் வென்ற எம் ஏ சிராஜ், மல்யுத்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிரவீன், டைகுண்டோ போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற ஷொப்னா மற்றும் வெண்கலப் பதக்கம் வென்ற யானா தரணியா, டைகுண்டோ பயிற்றுவிப்பாளர்களான ராணா கௌசிகன் மற்றும் சோவனா சுகிர்தன், கராத்தே பயிற்றுவிப்பாளர் எச் ஆர் சில்வா, மல்யுத்த பயிற்றுவிப்பாளர் வேனா திருச்செல்வம் ஆகியோர் ராஜாங்க அமைச்சரால் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் இதன்போது இவ்விளையாட்டுத் துறைகளை மாவட்டத்தில் மேம்படுத்துவதில் தாம் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் பயிற்றுவிப்பாளர்களினால் ராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் அவை தொடர்பில் தாம் விசேட கவனம் செலுத்துவதோடு முடியுமான முனைப்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் இதன்போது ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிகழ்வில் விளையாட்டு வீர வீராங்கனைகளின் பெற்றோர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.